Spiritual Talks Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் ஜோதிடர் Guru Varadharaja Perumal. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி மூலியமா உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது நம்ம வந்து இப்போ இந்த நிகழ்ச்சியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து முழு சுபகிரகம்னு சொல்லக்கூடிய வியாழனோட நிலைகளில் ஒரு விசித்திரமான மாற்றங்கள் வந்து வர காலங்களில் நடக்க இருக்கு. என்ன மாதிரியான மாற்றம்? ரெண்டு முக்கியமான மாற்றங்கள் நடக்க இருக்கு. அது வந்து ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போறாரு அந்த நிலையில இருந்து அப்படின்றத பார்க்க போகிறோம். அது ரெண்டு என்ன விசித்திரமான மாற்றங்களை அவர் செய்ய போறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, செயல்களை செய்ய போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயம் அதிசாரம் அப்படின்றதும், இன்னொன்று வந்து வக்ரம் அப்படின்றதையும் வந்து அடுத்து வர்ற காலங்களில் குறிப்பாக சொல்லணும்னா அக்டோபர் 8ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 20ஆம் தேதி வரைக்கும் அதிசார நிலைக்கு போகிறாரு. அதே போல் நவம்பர் 18ஆம் தேதியிலேருந்து மார்ச் 2026 3ஆம் தேதி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வக்ர நிலையில் இருக்க போகிறாரு. ஸோ இந்த ரெண்டு நிலைகள்லையும் இருந்தபடி, அதாவது நார்மலாக இல்லாமல் முன்னோக்கியும் பின்னோக்கியுமா அலைபாயக்கூடிய குரு பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன்களை கொடுக்க போகிறாரு அப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது அக்டோபர் மாதம் வந்து 8ஆம் தேதி அதிசாரத்தில் கடகத்துக்கு போக போகிறார், உச்ச வீட்டுக்கு போக போகிறார், தன்னோட உச்ச வீடான கடகராசிக்கு போக போகிறாரு. அங்கேருந்து டிசம்பர் 20ஆம் தேதி வரைக்குமான அதிசார நிலையிலேருந்து பலன் கொடுக்குறாரு. அதே போல் அதுக்கு அடுத்ததான் நவம்பர் 18லேருந்து வக்ர நிலையிலேருந்து 2026 மார்ச் 3ஆம் தேதி வரைக்குமா எப்படியான பலன்களை கொடுக்க போகிறாரு அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதெல்லாம் தான் நம்ம இந்த ஒவ்வொரு ராசிக்காரருக்கும் என்ன பலன் இந்த நிலைகள்லேருந்து குரு கொடுக்க போகிறான்னு பார்க்க போகிறோம். தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். அன்பும் கருணையும் குரு பக்தியும் கொண்ட மீனராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிநாதனான குரு பகவானுடைய அதிசாரம் மற்றும் வக்ர நிலை என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறாரு அப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது மீனராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம சொல்லும் போதே சொன்னேன், அன்பும் கருணையும் அக்கறையும் கொண்டவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது சொந்த பந்தங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறது. இந்த காலத்தில் வந்து எல்லாருமே பொதுவாக சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா, சொந்தக்காரங்களே நமக்கு பிரச்சனை தர வந்தாங்க அப்படின்னு தான் பேசுவாங்க. அப்படி இருக்கிற இடத்துல இப்படியான கால சூழல்லையுமே வந்து பார்த்திங்கன்னா, இப்போ மட்டும் இல்லை, இனிமேல் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா மீன ராசியில் பிறக்கக்கூடியவங்க உறவுகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. எல்லாரும் வேணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படிப்பட்ட மீனராசிக்காரர்களுக்கு சில சங்கடங்களும் அதனால இப்போ நடந்துகிட்டு தான் இருந்திருக்கு. இதனால் வரைக்கும் வந்து உறவுகளால் நிறைய சிக்கல்கள், குறிப்பாக ரொம்ப நெருங்கின குடும்ப உறவுகள்லேருந்தே உங்களுக்கு வந்து சங்கடங்களும் சிக்கல்களும் இருந்துகிட்டு இருக்கு. இந்த நிலையில் இருந்துகிட்டு இருக்கிற இடத்துல குரு வந்து அதிசார நிலையில் அதிசார பயிற்சி ஆக போகிறாரு. அதாவது ராசிக்கு 4ஆம் இடத்துல உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துக்கும் ராசிநாதனாகவும் வரக்கூடிய குரு பகவான் இப்போ வந்து மிதுன ராசியில் 4ஆம் இடத்துல இருக்கார், கேந்திர ஸ்தானத்தில் இருக்கார்.
அந்த 4ஆம் இடத்துல கேந்திரஸ்தானத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிநாதன் குரு பகவான் அதிசாரத்தில் அக்டோபர் மாதம் கடக ராசிக்கு தன்னோட உச்ச வீடான யோகஸ்தானமான ராசிக்கு 5ஆம் இடமான யோகஸ்தானத்துக்கு வந்து அமரப்போகிறார். இந்த ராசிநாதன் யோகஸ்தானத்தில் போய் அமர்றதுன்றது வந்து ஒரு சிறப்பான யோக காலம். உங்கள் ராசிநாதனே யோகஸ்தானத்துக்கு போயிட்டாருன்னா நீங்களே ஒரு யோகமான நபர்கள் அப்படின்றது தான் அர்த்தம். ஸோ அதன் மூலியமாக உங்களுக்கு பல நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. அதிசார குரு வந்து உங்களுக்கு அற்புதமான பலன்களை தான் தரப்போகிறாரு. உங்களோட பூர்வ புண்ணியஸ்தானம் யோகஸ்தானம்னு சொல்லக்கூடிய 5ஆம் இடத்துல அவர் போய் அமர்றதுனால உங்களுக்கு பூர்வீக சொத்து, அது சொத்து பிரச்சனைகள் எதுவும் இருந்தாலும் அதெல்லாம் வந்து நல்ல விதமாக தீர்ப்பாகி உங்களுக்கான நியாயமாக தர்மமாக கிடைக்க வேண்டிய பங்கீடுகள் நிச்சயமான முறையில் வந்து சேரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் பல நாட்களாக உங்களுக்கு இருந்த மனக்கலக்கங்கள் சரியாக போகுது, மன சஞ்சலங்கள் நீங்க போகுது. இதெல்லாம் அதிசாரத்தில் வரக்கூடிய குரு பகவான் செய்யக்கூடிய நன்மைகள். அது மட்டும் கிடையாது, அந்த அதிசார அந்த 5ஆம் இடமா சொல்லக்கூடிய வந்து மனோஸ்தானம். உங்கள் மனசில் நினச்சதெல்லாம் தைரியமாக தன்னம்பிக்கையோடு நீங்கள் செய்கிறதுக்கு உங்களுக்கே நீங்களே வந்து குரு பகவான் அப்படின்ற போது மீன ராசிக்காரர்கள் தான் குரு பகவான்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த குரு பகவான் நீங்களே வந்து வலுப்பெறீங்க, உச்சம் பெறீங்க. உச்ச பலம் பெறும்போது வந்து உங்களோட இது நாள் வரைக்கும் இல்லாத அந்த மன தைரியமும் வில் பவரும் உங்களுக்கு வந்து அதிகரிக்க போகுது. அதை தாண்டி உங்கள் ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு விருச்சிக ராசிக்கு குரு பகவானுடைய பார்வை விழுக போகுது. 5ஆம் பார்வையாக ராசிக்கு 9ஆம் இடமான விருச்சிக ராசிக்கு பார்வை கொடுக்குறாரு. விருச்சிக ராசிக்கு பார்வை கொடுக்குறதுனால என்ன உங்களுக்கு நமக்கு என்ன பலன் அப்படின்னா, உங்களோட பாக்கியஸ்தானம், உங்களோட அதிர்ஷ்டங்களை குறிக்கக்கூடிய ஸ்தானத்துக்கு குருவுடைய பார்வை, அனுகூல பார்வை, உச்ச பெற்ற அனுகூல பார்வை கிடைக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அதிசாரமான நிலையிலேருந்து அக்டோபர் மாதத்துலேருந்து உங்களுக்கு பல நீங்களே எதிர்பாரா நீங்களே வியக்கிற அளவுக்கு நம்ம லைஃப்பில் எவ்வளோ நல்ல விஷயங்கள் நடக்குது நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு உங்கள் லைஃப்பில் வந்து பல நல்ல விஷயங்கள், எதிர்பாரா அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரப்போகுது. ஸோ இதெல்லாம் வந்து இது வந்து குருவுடைய அனுகூல பார்வையால் பாகிஸ்தானத்துக்கு கிடைக்கக்கூடிய அனுகூல பார்வையால் கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் தந்தை வழி ஆதாயங்கள், தந்தை வழி அரசு வழி ஆதாயங்கள், அரசு ரீதியாக ஏதாச்சும் முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, ஒரு நல்ல வேலைக்கு முயற்சி பண்ணலாம், இல்லை அரசாங்கத்தில் உங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுறதுக்காக நீங்கள் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கலாம். இது மூலியமாலாம் வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு உங்களுக்கான வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான ஒரு காலமாக இருந்துகிட்டு இருக்கு. அதுவும் போக உங்கள் ராசிக்கு லாபஸ்தானமாக சொல்லக்கூடிய மகர ராசிக்கு பார்வை கொடுக்க போகிறாரு. மகர ராசிக்கு மட்டும் இல்லை, மகர ராசிக்கு அதிபதியான சனி பகவானுக்கும் பார்வையை கொடுக்க போகிறார், 9ஆம் பார்வையை கொடுக்க போகிறார். ஸோ இந்த மாதிரி வந்து குருவுடைய பார்வைகள் வந்து ரொம்ப வலுத்த சிறப்பான யோகங்களை செய்யும் அப்படின்ற அடிப்படையில் ராசிக்கு லாபஸ்தானத்துக்கு பாக்கியஸ்தானத்துக்கெல்லாம் பார்வை கிடைக்கிறாரு. அதே நேரத்தில் தனஸ்தானத்துக்கும் பார்வை கொடுக்குறாரு. இது வந்து ஒரு மாதிரியான தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்லுவோம். 2ஆம் இடத்துக்கு பார்வை கொடுக்குறாரு, லாபஸ்தானத்துக்கு கொடுக்குறாரு. 2ஆம் இடம்ன்றது தனஸ்தானம், 11ஆம் இடம் லாபஸ்தானம், 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம். இப்படி சூப்பரான உங்களுக்கான யோகஸ்தானங்களுக்கான குருவுடைய பார்வை 6ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்துலேருந்து கிடைக்கும் பட்சத்தில் உங்களை மாதிரியான யோகர்களை யாரையுமே நம்ம பார்க்க முடியாது. நீங்கள் வந்து உண்மையிலேயே ஆச்சரியப்பட தான் போகிறீங்க. என்னடா திடீர்னு நம்ம லைஃப்பில் நம்மளே எதிர்பார்க்காத அளவில் ஆச்சரியங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு, ஆசை தானே பட்டோம், அது இவ்வளோ சீக்கிரம் நடக்கும் நான் எதிர்பார்க்கலையே அப்படின்னு நீங்களே வந்து வியக்கிற அளவுக்கு உங்கள் வாழ்க்கைக்குள்ளே பெரிய நல்ல மாற்றங்கள் நடக்க போகுது. முன்னாடி சொன்ன மாதிரி உறவுகளுக்குள்ள இருக்கக்கூடிய சிக்கல்கள், சங்கடங்கள் எல்லாம் தீர்ந்து மன மகிழ்ச்சியோட சந்தோஷமாக பொருளாதார நிறைவு, தன்னிறைவோட உங்கள் வாழ்க்கையை வாழ போகிறீங்க. இப்போ இந்த சனி ராசியில் இருக்கக்கூடிய சனி மற்றும் ராசிக்கு 5ஆம் இடத்துல போய் அமரக்கூடிய உங்கள் ராசிநாதன் கடகராசியில் அமரக்கூடிய குரு, இவங்க 2 பேரும் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்த போகிறாங்கன்றதை நம்ம உறுதியாக சொல்ல முடியும். ஜென்மசனி நடந்துகிட்டு இருக்கு. ஜென்மசனி காலத்தில் நமக்கு எப்படிங்க நல்லது நடக்கும்னு நீங்கள் கேட்கலாம். ஜென்மசனி காலமே நடந்துகிட்டு இருந்தாலும் நான் முன்னாடியே நம்ம மீனராசிக்காரர்களுக்கு சனி பயிற்சி பலன்கள் சொல்லும்போது நான் சொல்லியிருந்தேன், ஜென்மசனி இருந்தாலும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு குருவுடைய கேந்திர தொடர்பு பலன் கிடச்சிக்கிட்டு இருக்கு. ராசிநாதன் வந்து அனுகூல பார்வையை கொடுத்துட்ருக்காரு, அனுகூல நிலையில் இருக்காரு. இந்த ஆண்டு முழுவதும் தொடரும், அதுக்கு அடுத்தும் தொடரும்னு சொல்லியிருந்தேன். அந்த வகையில் வந்து குரு வந்து 4ஆம் இடத்துலேருந்து கேந்திரத்துலேருந்து உங்களை காத்து வந்த மாதிரி இப்போ யோகஸ்தானத்துக்கு வந்து அதிசாரத்தில் யோகஸ்தானத்துக்கு வந்து அங்கேயே வக்ரமும் பெற்று சனிக்கு ராசியில் இருக்கக்கூடிய ஜென்ம சனிக்கு பார்வையை கொடுத்து உங்களை காக்க போகிறாரு. ஜென்ம சனிக்கு குருவுடைய பார்வை கிடைக்கும் போது உங்களோட ஆயுள், ஆரோக்கியம், உங்களுடைய நியாயப்படி தர்மப்படி நடந்துக்கணுன்றக்கூடிய நடுநிலையை தவறாமல் நடந்துக்கணும்னு நினைக்கக்கூடிய இந்த எண்ணங்கள், இது எல்லாத்தையும் வலுப்படுத்தி உங்களுக்கான சரியான யோக பலன்களை, நல்ல பலன்களை தரப்போகிறாரு அப்படின்றதான் அதிசாரம் மற்றும் வக்ர குருவுடைய பலன்களை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கு. இப்போ நம்ம இது வரைக்கும் பார்த்ததில் வந்து பார்த்தீங்கன்னா குருவுடைய பயிற்சி பார்த்துருக்கோம். குருவுடைய இப்போ வந்து நம்ம அதிசாரம் மற்றும் வக்ர பயிற்சி பலன்கள் இதெல்லாம் நம்ம பார்த்து வந்துட்டுருக்கோம். இந்த மாதிரி குரு பல நிலைகளில் பல வடிவங்கள்ல இருந்து நமக்கான ஒவ்வொரு ராசி மண்டலத்துல இருந்து நமக்கு நட்சத்திர மண்டலங்கள்ல இருந்து நமக்கு பலன் கொடுத்துட்ருக்காரு. இதெல்லாம் செய்யக்கூடிய இந்த குருவை பற்றி நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. இப்போ குரு வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழு சுபகிரகம் அப்படின்னு வந்து நம்ம வந்து எல்லாத்துக்கும் ஒரு தெரிஞ்ச விஷயம்தான். நவ கிரகங்களில் முழு சுபர் அப்படின்னா வந்து குரு தான். இவருக்கு அடுத்ததான் சுக்கிரன். இப்படி தான் வந்து நம்ம வகைப்படுத்தியிருக்கோம். ஸோ இந்த முழு சுபகிரகமான குரு பகவானுடைய அவர் எந்த ராசியில் எந்த ஸ்தானத்தில் இருந்தாலும் அவரோட விதி, அவரோட அமைப்புப்படி அவர் எங்கே இருந்தாலும் அவர் இருக்கிற இடத்தை காட்டிலும் அவர் பார்வைப்படக்கூடிய ஸ்தானங்களுக்கு வலு அதிகம், நல்ல பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். ஈவன் அவருக்கு கெட்ட, அவருக்கு பகை கிரகமாக இருக்கக்கூடிய ஸ்தானங்களுக்கு கூட அவருடைய பார்வை நன்மையை தான் செய்யும். ஸோ அந்த அளவுக்கு வந்து குருவுடைய பார்வைக்கு வந்து மகத்துவமான ஒரு நிலைகள் இருக்குது. அதனால் அவர் எங்கே இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் நமக்கு வந்து ஒரு பக்கம் ஒரு பிரச்சனையை கொடுத்தா கூட அதிசாரத்திலேயோ வக்ரத்திலேயோ இருந்து ஒரு பகை நட்சத்திரம் பகை ராசிக்கு அவர் வந்து பிரச்சனையை கொடுத்தாலும் அங்கே அந்த நேரத்துலையுமே கூட அவருடைய பார்வைகள் வந்து பல நன்மைகளை செய்யத்தான் செய்யும். அதனால் வந்து இன்பம் துன்பம் இப்படி வாழ்க்கையில் சமமானதோ அதே போல் குருவால் நமக்கு வந்து நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்குன்றது இருக்குது. அதாவது பகை ராசிக்காரர்களுக்காக நான் சொல்கிறேன். அதுபோக அவருடைய நட்பு ராசிக்காரர்களுக்கு அவர் எங்கே இருந்தால் நன்மையை மட்டும்தான் செய்வார். எங்கே இருந்தாலும் நல்லவங்க நல்லவங்களாகவே இருப்பாங்கன்ற மாதிரி முழு சுபகிரகமான குரு பகவான் வந்து அவருடைய நிலைகளில் அவர் இருக்கும் இடத்துலையும் நல்ல பலன் தான், சுபத்துவத்தை தான் கொடுப்பாரு. அது போக வந்து அவருடைய பார்வைப்பட இடங்களுக்கு அவர் இருக்கிற இடத்தை காட்டிலும் அதிகமான நல்ல பலன்களை கொடுப்பார். ஸோ இதனால் வந்து நீங்கள் வந்து குருவுடைய நிலையில் மாற்றங்கள் வர்றதுனால நமக்கு பொருளாதார பிரச்சனை வந்துருமோ, நம்மளோட குழந்தை வளர்ப்புல பிரச்சனைகள் வந்துருமோ, திருமண வாழ்க்கையில் சிக்கல்கள் வந்துருமோ அப்படின்னு இப்படி பல விதமான சிக்கல்கள், கடன் சார்ந்த பிரச்சனை, உடல் சார்ந்த பிரச்சனை, மனம் சார்ந்த பிரச்சனைகள்னு பல பிரச்சனைகளில் வந்து இருந்துகிட்டு இருக்கக்கூடிய மக்களுக்கு இது ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகிற விதமாக நீங்கள் அதை எடுத்துக்க வேணாம் அப்படின்றதுக்காக தான் இவ்வளோ தூரம் சொல்லியிருக்கேன். இந்த நிலையில் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு விஷயத்தை எடுத்துக்கணும். முதல் நம்ம சுப கிரகங்கள் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா வந்து முதல் தரமான சுபகிரகம் குரு, வியாழன், ரெண்டாவது வந்து சுக்கிரன், அவருக்கு அடுத்ததாக வளர்பிறை சந்திரன், அதுக்கு அடுத்ததாக வந்து தனித்து இருக்கக்கூடிய புதன். இவங்க எல்லாருமே சுபகிரகங்கள் தான். அசுபர்கள்னு சொல்லக்கூடிய இந்த ராகுவும் சனியும் செவ்வாயுமே கூட நல்ல பலன்களை அவங்க இருக்க ஸ்தானத்தை பொறுத்து செய்வாங்க. அசுபர்கள்ன்றதுக்காக அவங்க கெட்டது மட்டும் செய்வாங்கன்னு கிடையாது. அசுபர்களாலையும் ஆதாயம் அடையக்கூடிய ராசிகளும் உண்டு தான். ஸோ அந்த வகையில் லக்னங்களும் உண்டு தான். அந்த வகையில் ஒவ்வொருத்தரும் இப்போ குரு சுபகிரகங்களாலேயும் வந்து பாதிப்பு ஏற்படக்கூடிய ராசிக்காரர்களும் லக்னக்காரர்களும் உண்டு. ஸோ அதனால் வந்து நம்ம எதையுமே வந்து பொதுப்பணமாக எடுத்துக்கிறாம எது சரியானதோ ரொம்ப டீட்டெயில் பண்ணி நம்ம பார்த்து பலன் தெரிஞ்சுக்கிறதா உள்ளபடியே சரியாக இருக்கும். நல்லவன் அப்படின்றதுக்காக இவர் நன்மை மட்டும் தான் செய்வார், இவர் கெட்டவர் அப்படின்றதுக்காக கெட்டவர் மட்டும் தான் செய்வார் அப்படின்றதுக்கெல்லாம் போகாமல் ஒவ்வொருத்தரும் எந்த ஸ்தானத்துலேருந்து என்ன செயலை செய்ய போகிறாங்க, என்ன நிலையிலேருந்து செயல்களை செய்ய போகிறாங்க அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த இடத்துலையும் குழப்பம் வராதுன்றதை நம்ம வந்து உறுதியாக சொல்லலாம். மேலும் இந்த மாதிரி குருவுடைய நிலைகள், சனியோட நிலைகள், கோச்சார கிரகங்களோட நிலைகள், இதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான சரியான பலன்களை கொடுக்குது அப்படின்றத இன்னும் நீங்கள் துல்லியமாக தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்தோட என்னை தொடர்பு கொள்ளுங்க. நம்மளுடைய எதிர்கால பலன்களாகட்டும், நிகழ்கால பலன்களாகட்டும், கடந்த கால வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை போய் தெரிஞ்சுக்கிறதாகட்டும், இதுக்கெல்லாம் வந்து நம்மளுடைய ஜனன ஜாதகத்தோட பங்கு ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு அடுத்தடுத்த வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை பற்றி இன்னும் சரியாக துல்லியமாக தெரிஞ்சு ஒரு தெளிவோடு நீங்கள் பயணிக்கணும்னு விரும்பும் பட்சத்தில் இந்த டிஸ்பிளேல இருக்க என்னுடைய எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பான முறையில் உங்களுக்கு சரியான ஒரு வழிகாட்டுதலை காமிச்சு என்னால் உதவ முடியும்ன்றதை நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.